மலையாளத்துல கேரளாவில அணு உலை கொண்டு வரான். கேரளால இங்க திறங்க என்று சொல்ற அங்க கூடாது எடுத்துட்டு போட்டான். அதுக்கு அவன் சொல்றான், நான் வெளிச்சத்தில் வாழ்வதை விட உயிரோடு வாழ்வது முக்கியம், தூக்கிட்டு போனான். ஏன் கேரளாவில அணு உலை இல்ல? ஏன் கேரளாவில ஹைட்ரோ கார்பன் இல்ல? ஏன் கேரளாவில மீத்தேன் இல்ல? இல்ல ஏன்? அவனுக்கு பெத்தவனே அப்பனா இருக்கேன். இங்கேயே எல்லாம் இருக்கு. 50 ஆண்டுகளா நமக்கு மத்தவனே அப்பனா இருந்திருக்கான். அதான் பிரச்சனை இங்க. இவனுக்கு எங்க ஆத்தா சாகிறதோ, எங்க அப்பா சாகிறதோ, எங்க அக்கா தாலி இருக்கிறதோ அவனுக்கு பிரச்சனை இல்லை. அவனுக்கு கமிஷன், புரோக்கர்கள், தரகர்கள். எதை வந்தாலும் எனக்கு அவ்வளவு 100 கோடியா கையெழுத்து போட்டு எடுத்துட்டு போ, எனக்கு 500 கோடியா கையெழுத்து போட்டு எடுத்துப்பேன். யார் அப்பமுடி சொத்து? யார் நிலம்? யார் நிலம்? நாங்களும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. இந்நேரம் முடிச்சிருப்பாங்க, பாதி நாட்டை முடிச்சிருப்பாங்க. எங்க போனாலும் எதிர்த்து நிக்கிறாங்க, சண்டை போடுறாங்க. அவங்க சொல்றது என்ன வேணாலும் எதிர்க்கிறீங்க அப்படின்னு. நீங்க என்ன நாங்க எதிர்க்கிற மாதிரியே நீங்க எல்லாத்தையும் பண்ணா நாங்க என்ன பண்றது? எதையாவது ஒண்ணு நல்லது பண்ணணும்ல, நல்லது பண்ணணும்ல. மத்திய அமைச்சர் சொல்றார், மக்களின் கருத்தை கேட்டுத்தான் நாங்கள் முடிவெடுப்போம். புதுசா என்ன கருத்து கேட்கிற? 90 நாளா உட்கார்ந்து கத்திக்கிட்டு இருக்கா, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு. இதை விட என்ன கருத்து கேட்ப? எல்லாரும் ஒரு இடத்துல உட்கார்ந்து வேணாம்ட்டா நீ வீடு வீடுக்கு வந்து கருத்து கேட்க போறியா? என்ன கருத்து கேட்கு? என்னது? ஒன்றை என் அன்பிற்குரிய வளர்ச்சியும் எதை காட்டுறான்னு எரிவாயு இருக்குது. மக்களை எல்லாம் கொண்டுட்டு எரிவாயு எடுத்து என்ன பண்ண போற? எங்களை கொல்லி வைக்கிறதுக்கு எரிவாயு பயன்படுறது எதுக்கு? விவசாயம் செய்ய முடியாது. நாங்க நிலத்தை விட்டு வெளியேறிட்டோம், எல்லாரும் செத்துட்டோம். அந்த வாயு வச்சுக்கிட்டு என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? எரிவாயு இல்லைன்னா எப்படி சமைக்கிறது? அப்படின்னு எரிவாயு எடுத்துக்கிட்டா எதை சமைக்கிறது? எதை சமைக்கிறது? ஏன்னா என் நிலம் நாசமா போச்சு, என் காத்து நஞ்சாயி போச்சு, என் நீர் நஞ்சாயி போச்சு. நாங்க எப்படா வாழ்றது? எப்படி வாழ்றது? எப்படி வாழ்றது? இந்த பாருங்க, இந்த இங்க ஒரு கோயில், எத்தனை ஆலமரம் அரச மரம் இருக்கு? இந்த நட்டவன் யாரு? என் பாட்டன். இது 5 வருஷத்து மரம் இல்லை. இது 5 வருஷத்துல ஆலமரம் அரச மரம் வராது. இது பல ஆண்டுகளை தாண்டி நிக்குது. இதை நட்டவன் யாரு? என் பாட்டனா, என் தாத்தனா. ஏன்? உலகத்தில் எத்தனை மரங்களும் இருக்கா, ஆனால் 24 மணி நேரமும் மூச்சு காற்றான ஆக்சிஜனை தருகிற மரங்கள் இந்த ஆலமரம், அரச மரம் தான்.
நல்லா விளங்கணும். பல மரத்துக்கு வேர்க்காது. யூக்கலிப்டஸ் இருக்கு, சீமக்கருவேல இருக்கு, முந்திரி மரம்லாம் இருக்குல்ல, அதுக்கு வேர்க்காது. ஆனா இந்த மரத்துக்கு வேர்க்கும். இந்த மரம் தூய காற்றை வெளியிடும். வேப்ப மரம் ஏழோட கரியமில வாயு ஹைட்ரஜன் கார்பன் டை ஆக்சைடை வெளியிடும். அதனால அங்க ராத்திரியில படுக்கூடாதுமா. ஆனா நம்ம ஆத்தா அப்பனுக்கு அறிவியல் தெரியாதனால அங்க போய் படுக்காதான் பேயிடுச்சு விடுமா. ஏன்னா மூச்சு திணறல் வந்துடும். ஏன்னா கரிமில வாயு கார்பன் டை ஆக்சைடை சுவாசிக்க முடியாது. அப்ப மூச்சு திணறல் வந்து நெஞ்ச அழுத்தமா இருக்கும். அது பேய் அடிச்சிருச்சுன்னு நினைக்கிறது, பேய் அழுத்துதான்னு நினைக்கிறது. அவங்க அறிவியல் பேர் தெரியல, ஆனா காரணம் தான். இந்த மரத்துல எப்பவும் படுக்கலாம். ஏன்? 24 மணி நேரமும் தூய காற்றை, உயிர் காற்றை, பியூர் ஆக்சிஜனை வெளியிடுது. அதனால என் மக்கள் கோயிலுக்கு வரும்போது குளத்துல குளிச்சுட்டு சத்த நேரம் இருந்து நல்ல காற்றை சுவாசிட்டு போட்டும்னு எங்க ஆத்தால பொண்ணு நட்டு வளர்க்கிறான். இது உயிரியல். இது ஒரு இளவும் இல்லை, எல்லா மரத்தையும் வெட்டிடுவான். எல்லா மரத்தையும் இருக்கும். பறவை கூடு கட்டாத மரம் எதுவும் மரம் இல்லை. இந்த மரத்துல நீங்க பாக்குறீங்க பல லட்சக்கணக்கான பழங்கள் விழும். இந்த ஆல மரத்துலயும் இந்த அரச மரத்துலயும் ஒண்ணு கூட அந்த வேர்கிட்ட முளைக்காது. அது எப்ப முளைக்கும்? வவ்வா திங்கணும், காக்கா திங்கணும், மைனா திங்கணும். எல்லா குருவியும் தின்னுட்டு போய் எங்க கழிவா போடுதோ அங்கதான் முளைக்கும். இது இயற்கையின் விதி. இந்த பறவை செத்துருச்சுன்னா மரத்துக்கு உயிர் இல்லை, வளராது, அவ்வளவுதான் நின்று. வேற மரம் முளைக்காது. மரம் இல்லைன்னா முடிஞ்சுச்சு, மரம் இருக்காது. மரம் இல்லைன்னா ஒண்ணு இருக்காது, சாக வேண்டியதுதான். இதான் வாழ்வியல். இதை கத்துக் கொடுக்கறதா அறிவியல். அரசியல் என்பது முதல்ல வாழ்வியல் என்று என் மக்கள் கத்துக்கணும். போன முறை வந்து பேசினேன், அரசியல் பேசுறாதீங்க, அரசியல் பேசுறாதீங்க, அதுதான் ஆகச்சிறந்த அரசியல். நீ அரசியல் பேசாதீங்க எந்திரிக்க பாருங்க, அதுவே பெரிய அரசியல். அரசியல் பேசாத, அரசியல் பேசாத, பிஜேபி பேசுறாத, அதிமுக பேசுறாத, திமுக பேசுறாத, வேற யாரும் பேசுறது? நம்ம ரெண்டு பேரும் பேசுறீங்க, எப்படி இருக்கு தெரியுமா? நாங்க ஆகாத மக்கள் ஒண்ணும் தெரியலன்னு ஒரு வக்கத்தவை மக்கள் நின்று போராட்டிருக்கான். எங்க அப்பா செத்துட்டாருன்னு கொலை பண்றவங்க கூட உட்கார்ந்து கையெழுத்து போட்டவங்க அழுகிறான், கமிஷன் வாங்கிட்டு பார்த்தவங்க அழுகிறான். என்னடா உங்க கணக்கு, உங்க கணக்கு என்ன? என்னடா ஒரு முட்டாப்பை ஓட்டமே முடிவு எடுக்கல. நீ தானே கையெழுத்து போட்ட, அப்புறம் நீங்க தெரியாம தெரியாம அரசியல் பேசாதீர்கள். எல்லா முடிவிருக்கிறதுலையும் எல்லா தேநீர் கடையிலையும் தயவு செய்து அரசியல் பேசாதீங்க எழுதி. என்னைக்கு தயவு செய்து நீங்க அரசியல் பேசுங்கள் என்று எழுதி போடுகிறீர்களோ அன்னைக்கு தான் இந்த நாடு மக்களும் உருப்பட முடியும். அரசியல் நம்ம ஒண்ணும் இல்லை, அதை விளங்கிக் கொள்ளணும். மனித உடலில் இருந்து உயிரை பிரிப்பதும் மனித வாழ்க்கையில் இருந்து அரசியலை பிரிப்பதும் இரண்டு ஒன்றுதான். இப்ப நம்ம எல்லாம் பேசிட்டு இருக்கிறதா மிகப்பெரிய அரசியல்.
இப்ப இந்தியா முழுக்க வச்சிருப்பான். நெடுவாசல போய் என்னத்தை கிளப்பி விட போறாங்கன்னு தெரியல. நீங்க என்ன கேக்குறாங்க? அடுத்த கட்டம் ஒரே கட்டம் தான், மூடி முடிச்சிடணும்.
எழுத்துலாம் முடியாதோ? அதை இதாக்க முடியாது. எழுத்துலாம் அப்படியே அப்படிதான் இருக்கும்.
அடுத்த கட்டம் இது என்ன? ரெண்டாவது வாட்டியில பாகுபலி படமா அடுத்த கட்டத்துல பாத்துக்கிறது. ஒரே கட்டம் தான், முடிச்சிடும் அப்படின்னு. எங்க ஐயா அப்துல் கலாம் என்ன சொல்றாங்க?
இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
முடியும் வரை போராடு.
உள்ள ரிமோட் இருக்கும்
அப்படின்னா உன்னால முடியிற வரைக்கும் இல்ல, நீ நினைத்தது முடியும் வரை தொடர்ச்சியாக போராடு.
பின்னாடி ஆம்பிப்பர் மேல
அதான் போராட்டம். புரட்சி என்பது மனித குலத்தின் பிரிக்க முடியாத உரிமைகளாம் புரட்சியாளர் பகத்சிங். இது ஒரு புரட்சி. ரஷ்ய புரட்சியாளர் லெனின் போய் எல்லாரும் கேட்கிறாங்க, ஐயா புரட்சி எப்பதாயா வரும்னு கேட்கிறாங்க. இதுவரை வாழ்ந்தது போல் இனிமேல் வாழவே முடியாது என்கிற நிலை எப்போது உருவாகிறதோ அப்போது மக்கள் புரட்சி செய்வார்கள் என்று சொல்றாங்க. ஏன் மக்கள் முடிவு பண்ணிட்டா, இது வரைக்கும் வாழ்ந்த மாதிரி வாழ முடியாது, தண்ணி
எடுத்து விடுறது
மாத்தாண்டா நல்லா இருக்குல்ல?
இல்ல, ஒண்ணு இல்ல, புரட்சி.
மாத்தல, அந்த கீழே உள்ள லைன் எடுத்து விடுறது.
அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது எப்படி தெரியலப்பா. நல்லா இருக்கும்பா.
புரட்சி என்பது தலைகீழ் மாற்றம், புரட்டி போடும். ஒரு பெரிய கரும்பாறையை சிறிய நெம்புகோல் கடப்பாறை புரட்டி போடுவது போல புரட்டி போடுவதற்கு பெயர்தான் புரட்சி.
ஆஃப் ஆயிட்டுமா ஐயா?
இன்னைக்கு அதிகாரத்தில் இருக்கிற ஆளுகிறவன் வீழுவான், வீதியில் நின்று போராடுகிறவன் ஒரு நாள் ஆளுவான். இது நரகம், இது நரகம். இதுக்கு பேர் தான் புரட்சி. புரட்சி என்பது நேற்று இருந்தது இன்னைக்கு இருக்காது, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இருக்காது. இதுவரை இந்த நிலத்தில் இருந்தது இனிமேல் இருக்காது. நீங்க எழுதி வச்சுக்கிறீங்க. இந்த அநியாயம் செய்யற, அடக்குமுறை செய்யற, ஒடுக்குமுறை செய்யற, நிலத்தை வளத்தை சுரண்டி கொடுக்கிற இந்த